Praise the Lord. ஆண்டவருடைய இரக்கம் நம்மை நனைப்பதாக, ஆவியானவருடைய அபிஷேகம் உங்கள் குடும்பங்களை மூடி மறைப்பதாக, எல்லா சூழ்நிலையிலும் கடவுளின் வார்த்தை உங்களுக்கு துணையாய் இருப்பதாக. அன்புக்குரியவர்களே, செக்கரியா பத்தாம் அதிகாரத்திலே முதல் வசனம் இவ்வாறு சொல்கிறது: இள வேனிற் காலத்தில் மழைக்காக ஆண்டவரிடம் மன்றாடுங்கள். ஆண்டவரே மின்னல்களை உண்டாக்குபவர், மனிதர்க்கு அவரே மழையை தருபவர், வயல்வெளிகளில் பயிரினங்களை முளைப்பிப்பவரும் அவரே. ஹல்லேலூயா. ஆகவே அன்பர்களே, இந்த காலகட்டத்திலே வெயில் உச்சத்தை அடைந்து கொண்டிருக்கும் நேரத்திலே இந்த செக்கரியா பத்து ஒன்று வசனத்தை இதயத்திலே எடுத்து வைத்து மழைக்காக ஆண்டவரிடம் மன்றாடுங்கள், மனிதர்க்கு அவரே மழையை தருபவர். ஆகவே இயற்கை சூழ்நிலை ஆயிரம் இருக்கலாம், ஆண்டவருக்கு பிரியமாக வாழ்ந்து பாருங்களே, ஆண்டவருக்கு பிரியமாய் நடந்து பாருங்களே. இன்றைய காலகட்டத்தின் இந்த உஷ்ணத்தின் காரணம் ஆயிரம் சொன்னாலும், இறை அடியார் ஆண்டவருக்கு உகந்த விதத்தில் வாழ்ந்தால், ஆண்டவருடைய வார்த்தையை கேட்பவன் ஆண்டவருக்கு உகந்த விதத்தில் வாழ்ந்தால் கண்டிப்பாக ஆண்டவர் பூமியை குளிரச் செய்வார், உங்கள் வீடுகளை குளிரச் செய்வார், உங்களுடைய குடும்பங்களை குளிரச் செய்வார். Praise the Lord. அன்புக்குரியவர்களே, மழைக்காக என்று சொல்லும் பொழுது நாம் இந்த உலகத்திலே நமக்கு தேவையான மழைக்காக ஜெபிப்போம். அதைவிட முக்கியமாக, அதாவது இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய சூடை நம்மால் தாங்க முடியவில்லை. ஐயோ, இந்த சூடு பயங்கர கொடுமையாக இருக்கிறதே என்று சொல்லி நாம் ஒருவருக்கொருவர் புலம்பிக் கொண்டிருக்கிறோம். இது ஒரு நிதர்சன உண்மை. ஆகவே நமக்கு மழை தேவை. ஆனால் இதைவிட ஆயிரம் மடங்கு, பதினாயிரம் மடங்கு, லட்சம் மடங்கு சூடு, பாவத்துக்கு ஏதுவான உஷ்ண சூடிலே வாழ்ந்து நாம் நரகத்துக்கு செல்லக்கூடிய சூழ்நிலை வந்தால் நித்திய நெருப்பு, நித்திய சூடு. ஆகவே அதிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்று சொல்லப்போனால் இவ்வுலகத்திலே நாம் வாழும் வாழ்க்கை முறைதான் முக்கியம். ஆகவே பரிசுத்த ஆவியானவரை கேட்போம். பரிசுத்தாவி என்னும் மழை என் வீட்டை நனைக்கட்டுமே, பரிசுத்தாவி என்னும் மழை என் வாழ்க்கையை நனைக்கட்டுமே, பரிசுத்தாவி என்னும் மழை என் குடும்பத்தை நனைக்கட்டுமே என்று நீங்கள் கேளுங்கள். ஆகவே இந்த உலகத்திற்கு இந்த சூடுக்கு ஒரு மழை கேளுங்க. அதே போல ஆண்டவருக்கு உகந்தவர்களாய் வாழ வேண்டும் என்றால் ஆவியானவர் உங்களை நடத்துவார். ஆவியானவர் வந்தால் எது சரி எது தவறு என்பதை சொல்லித் தருவார். ஆவியானவர் நடக்க வேண்டிய வழியிலே நடக்க உங்களுக்கு உதவி செய்வார். ஆகவே அன்புக்குள்ளே ஆவியானவருக்காக தாகமாய் இயங்குங்கள். இந்த ஒரு வாரம் காத்திருந்து ஜெபியுங்கள். பெந்தகோஸ்தே பெருவிழாவிலே மீண்டும் ஒரு அபிஷேகம், விண்ணகத்தில் மீண்டும் ஒரு வல்லமை, மீண்டும் அந்த புதிய அபிஷேகம் நம் குடும்பத்தை நனைக்க வேண்டும் என்று சொல்லி இந்த ஒரு வாரம் நீங்கள் காத்திருந்து ஜெபியுங்கள்.
இவ்வுலகிற்கு மழை வேண்டும், நம் பட்டணத்துக்கு மழை வேண்டும். அதே போல நம்முடைய சபைக்கு, நம்முடைய மக்களுக்கு பரிசுத்தாவியின் மழை வேண்டும். மீண்டும் அந்த பரிசுத்தாவியின் மழை வந்து நம்மை பரிசுத்த வாழ்க்கைக்கு நடத்தி செல்ல வேண்டும். ஆகவே தாகத்தோடு ஏங்கி ஜெபியுங்கள். செக்கரியா பத்து ஒன்றை வைத்து மழைக்காக ஆண்டவரிடம் ஜெபியுங்கள் என்று சொன்னது போல ஆவியானவருக்காகவும் ஜெபியுங்கள். மழைக்காக ஜெபியுங்கள், ஆவியானவருக்காக ஜெபியுங்கள். இவ்வுலகத்திலே நீங்கள் குளுமையாய் வாழ, விண்ணுலகிலே குளுமையாய் வாழ. ஆகவே இவ்வுலக மழையும் ஆவியின் மழையும் நம் வாழ்க்கையை நனைக்க ஆசையோடு ஜெபியுங்கள், ஆசையோடு கேளுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு மழையை தருவார். இவ்வுலக மழை ஆவியின் மழையினால் உங்களை நிரப்புவார். சந்தோஷமாய் வாழ, செழிப்பாய் வாழ ஆண்டவர் உங்களை நடத்துவார். Praise the Lord.